இன்றைய நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் இருபத்தி ஐந்து முடிய. அக்காலத்தில் யூதர்களுடைய பாஸ்கா விழா விரைவில் வரவிருந்ததால் இயேசு எருசலேமுக்கு சென்றார். கோவிலில் ஆடு மாடு புறா விற்போரையும் அங்கே உட்கார்ந்திருந்த நாணயம் மாற்றுவோரையும் கண்டார். அப்போது கயிறுகளால் ஒரு சாட்டை பின்னி அவர்கள் எல்லாரையும் கோவிலிலிருந்து துரத்தினார். ஆடு மாடுகளையும் விரட்டினார். நாணய மாற்றுவோரின் சில்லறை காசுகளை கொட்டிவிட்டு மேசைகளையும் கவிழ்த்து போட்டார். அவர் புறா விற்பவர்களிடம், இவற்றை இங்கிருந்து எடுத்துச் செல்லுங்கள், என் தந்தையின் இல்லத்தை சந்தையாக்காதீர்கள் என்று கூறினார். அப்போது அவருடைய சீடர்கள், உம் இல்லத்தின் மீதுள்ள ஆர்வம் என்னை எரித்துவிடும் என்று மறைநூலில் எழுதியுள்ளதை நினைவு கூர்ந்தார்கள். யூதர்கள் அவரை பார்த்து, இவற்றையெல்லாம் செய்ய உமக்கு உரிமை உண்டு என்பதற்கு நீர் காட்டும் அடையாளம் என்ன என்று கேட்டார்கள். இயேசு மறுமொழியாக அவர்களிடம், இக்கோவிலை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளில் இதை கட்டி எழுப்புவேன் என்றார். அப்போது யூதர்கள், இந்த கோவிலை கட்ட நாற்பத்தாறு ஆண்டுகள் ஆயிற்றே, நீர் மூன்றே நாளில் இதை கட்டி எழுப்பி விடுவீரோ என்று கேட்டார்கள். ஆனால் அவர்தம் உடலாகிய கோவிலை பற்றியே பேசினார். அவர் இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட போது அவருடைய சீடர் அவர் இவ்வாறு சொல்லியிருந்ததை நினைவு கூர்ந்து மறை நூலையும் இயேசுவின் கூற்றையும் நம்பினர். பாஸ்கா விழாவின் போது இயேசு எருசலேமில் இருந்த வேளையில் அவர் செய்த அரும் அடையாளங்களைக் கண்டு பலர் அவரது பெயரில் நம்பிக்கை வைத்தனர். ஆனால் இயேசு அவர்களை நம்பிவிடவில்லை. ஏனெனில் அவருக்கு அனைவரை பற்றியும் தெரியும். மனிதரை பற்றி அவருக்கு யாரும் எடுத்துச் சொல்ல தேவையில்லை. ஏனெனில் மனித உள்ளத்தில் இருப்பதை அவர் அறிந்திருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். தவ காலத்தினுடைய மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எருசலேம் ஆலயத்திற்கு செல்கிறார். அங்கே கடவுளின் பெயரிலே வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏழை எளிய மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். அதை பார்க்கக்கூடிய ஆண்டவர் இயேசு கோபப்படுகிறார். தந்தையினுடைய இல்லத்தை, எருசலேம் ஆலயத்தை இப்படி சந்தை கூடாரமாக மாற்றிவிட்டீர்களே என்று வருத்தப்படுகிறார், கோபப்படுகிறார். இந்த எருசலேம் ஆலயத்தை குறித்து பார்க்கிற பொழுது, முதலிலே எருசலேமில் ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டும் என்று நினைத்தவர் தாவீது அரசர். தனக்கென்று ஒரு பெரிய அரண்மனையை கட்டுகிறார். இதே போல கடவுளுக்கும் இங்கே ஒரு ஆலயத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அவரால் அது முடியாமல் போய்விடுகிறது. அவருடைய மகன் சாலமோன், சாலமோன் அரசர் மிக அருமையாக அதிக பொருள் செலவிலே எருசலேம் ஆலயத்தை கட்டி முடிக்கிறார். அவருடைய நோக்கம் என்ன? நாமே இப்படி அரண்மனையில் இருக்கிறோம் என்று சொன்னால் நமக்கு விடுதலை கொடுத்த இறைவன் அவருடைய உறைவிடம் மிகச் சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் எருசலேம் ஆலயத்தை கட்டி எழுப்புகிறார். பிற்காலத்திலே இந்த ஆலயத்திற்கு பலி செலுத்த கூட வரக்கூடிய மக்கள், காணிக்கை கொடுக்கக்கூடிய மக்கள் அந்த ஆலயத்திலே எந்த நாணயத்தை பயன்படுத்துகிறார்களோ, எந்த விலங்குகளை பறவைகளை பயன்படுத்துகிறார்களோ அதை வாங்கி காணிக்கை கொடுக்க வேண்டிய, பலி கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் உருவாகி விடுகிறது. ஏழை எளிய பிள்ளைகள் தங்களுடைய வீடுகளிலே வளர்த்திருக்கக்கூடிய புறாக்களையோ ஆடு மாடுகளையோ அவர்கள் பயன்படுத்தக்கூடிய பணத்தையோ நேரடியாக இங்கே இந்த ஆலயத்திலே பலியாகவோ காணிக்கையாகவோ கொடுக்க முடியாத ஒரு அவல நிலை.
முழுக்க முழுக்க இறைவனுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இந்த எருசலேம் ஆலயம் ஒரு வியாபார தலமாய் மாறி போய்விடுகிறது. அந்த இடத்தில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கோபப்படுகிறார். இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், நான் மூன்று நாளிலே கட்டி எழுப்புகிறேன் என்று மறைமுகமாக தன்னுடைய உடலாகிய ஆலயத்தை குறித்தும் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இன்று நாம் நம்முடைய ஆலயங்களை, நம்முடைய திருச்சபையை, நம்முடைய அழைத்தல் வாழ்க்கையை, திருவருள் சாதனங்களை, கிறிஸ்தவ வாழ்வை வியாபாரப்படுத்தி கொண்டிருக்கிறோமா? வியாபாரமயமாக்கி கொண்டிருக்கிறோமா? லாப நோக்கில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா? நம்மையே நாம் கேள்விக்கு உட்படுத்துவோம். ஆலயம் என்பது, திருச்சபை என்பது, நம்முடைய உடல் என்பது புனிதமானது. அது வியாபாரத்திற்கல்ல, அது சந்தைப்படுத்தக்கூடிய ஒரு பொருள் அல்ல, மாறாக இறைவன் தங்கக்கூடிய இடம். எல்லா இடங்களிலும் இறைவனுடைய பிரசன்னம் இருந்தாலும் ஆலயத்திலே ஆண்டவருடைய பிரசன்னம் என்பது சிறப்பாயிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தொழுகை கூடங்களுக்கு சென்று ஆண்டவருடைய வார்த்தையை போதித்திருக்கிறார், ஜெபம் செய்கிறார், எருசலேம் ஆலயத்திற்கு வருகிறார். அந்த எருசலேம் ஆலயத்திலே அவரும் காணிக்கையாக ஒப்பு கொடுக்கப்பட்டதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இயேசுடைய வாழ்க்கையிலே ஆலயம் என்பது மிக இன்றியமையாத ஒன்றாய் இருக்கிறது. நாமும் ஆலயத்திற்கு சொல்லுகிறோம், நாம் பிறந்தது முதல் திருமண வாழ்க்கை, இன்னும் அழைத்தல் வாழ்க்கை, இன்னும் இறுதி இறந்த பின்பு எல்லா நேரங்களிலும் ஆலயத்தோடு தொடர்பில் இருக்கிறோம். அந்த ஆலயம் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய இடம். இன்று பலர் அதை வியாபாரமாக்கி கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? எனவே ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் சரி, நம்முடைய உடலாகிய ஆலயமாக இருந்தாலும் சரி, அதை வியாபாரமாக்காமல் ஆண்டவர் தங்கும் ஆலயமாக தூயதாக நாம் மாற்றுவோம். இந்த தவ காலத்தை அதற்காக பயன்படுத்தி கொள்வோம். அதே போல என் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் பெயரால் அங்கே வியாபாரம் நடந்தது. நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்று வாக்குக்காக பணம் வாங்குகிறோம் என்றால், வாக்கு செலுத்துவதற்கு நாம் பணம் வாங்கி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், நம்மையும் பார்த்து ஆண்டவர் இயேசு கோபப்படுவார். நம்மையும் பார்த்து இதோ இங்கே சாட்டை எடுத்து பின்னினார் என்று பார்க்கிறோமே, அதே தான் செய்வார். பல நேரங்களிலே நாம் அரசியல் தலைவர்களிடத்திலே பணம் வாங்கி கொண்டுதானே வாக்கு செலுத்துகிறோம். நல்லவரா கெட்டவரா, நீதிவானவரா நேர்மையானவரா என்றெல்லாம் பார்ப்பது கிடையாது. எனவே நாம் பலரை குறை பேசுகிறோம். நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம்?
நாம் எதை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம், நாம் எப்படி ஏழை எளிய பிள்ளைகளுக்கு அநீதி செய்து கொண்டிருக்கிறோம் என்பதையெல்லாம் உணர்ந்து பார்த்து இதோ இந்த தவ காலத்திலே நம்மை ஒரு நல்ல ஒரு மனமாற்றத்திற்கு உட்படுத்துவோம். நம்முடைய உடலாகிய ஆலயத்தில் ஆண்டவருடைய பிரசன்னம் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டு உடற்பயிற்சி செய்வோம், நல்ல உணவை உட்கொள்வோம், ஓய்வு எடுப்போம். உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக மன நிறைவோடு நிம்மதியோடு இருக்கும்படியாய் பார்த்துக் கொள்வோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களோடு எந்நாளும் பிரசன்னமாயிருக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை எங்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும். இதோ இந்த நாளிலும் தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒவ்வொருவரையும், இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்களை ஆசீர்வதியும், இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் தாரும், இவருடைய வேண்டுதலை கேட்டு ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, நாங்கள் உண்மையோடும் நேர்மையோடும் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். உம்முடைய பிரசன்னம் இருக்கும் ஆலயத்திற்கு நாங்கள் நம்பிக்கையோடு சென்று ஜெபிக்கவும், உம்முடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அதன் வழியாக ஆண்டவரே ஏழை எளிய பிள்ளைகளை அன்பு செய்யவும், அவர்களுக்கு எங்களால் இயன்ற உதவியை செய்யவும், தாழ்ச்சியோடு இருக்கவும் நீர் எங்களை வழிநடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே, நாங்கள் பணம் பொருளிற்கு அடிமையாகாதபடியாக உம்முடைய வார்த்தையின்படி வாழும் வரத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உடல் மன நோய்களிலிருந்து ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் மீண்டு வரும்படியாய் அவருடைய உழைப்பை ஆசீர்வதியும், அவருடைய தொழிலிலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பீராக. எங்களுடைய பணி தலங்களிலே இருக்கக்கூடிய சவால்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்து கொண்டு அவர்களுக்கு உகந்த சூழலாக அமைத்து தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ இந்த தேர்வின் காலத்திலே படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இந்த பிள்ளைகளை ஞானத்தினால் நிரப்புவீராக. இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெற்று இந்த சமூகத்தின் நல்ல தலைவர்களாய் வளரும்படியாய் ஆசீர்வதியும். இதோ அந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இறப்பை புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ள மனம் வலித்தாலும் நீரே எங்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் எந்த விபத்தும் தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் எங்களை நெருங்காதபடியாக ஆண்டவரே உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் வழி நடத்தும். எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை நீர் கொடுப்பீராக.
குடி போதை பழக்க வழக்கங்களில் சிக்குண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் முழுமையான விடுதலை பெறும்படியாக ஆண்டவரே நீர் உதவி செய்யும். தூய ஆவியானவரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும். இதோ அந்த ஜெப வேளையில ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆண்டவருடைய பிரசன்னம் இருப்பதாக. நாங்கள் நல்லதை தேர்ந்தெடுக்கவும் நல்லதை செய்யவும் தேவையான ஞானத்தை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு செவிசாய்த்தருளும். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் பசும்புல் வெளி மீது வழிநடத்தி செல்ல வேண்டுமாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.